Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் வரலாறு. என்ன பாடம் பார்க்க போகிறோம்னா தேசியம் காந்திய காலகட்டத்தில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினா விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். நாற்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் நாற்பது மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு விடை உள்ளது. நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை தேர்ந்தெடுங்க. நீங்கள் இதை படிப்பு பொருளாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம் டயத்தில் ரெஃபர் பண்ண பார்க்க ஈஸியாக இருக்கும். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு பிரிவு இருக்கும் மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். இப்போ இந்த பாடத்துக்கு நம்ம ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அடுத்து இரண்டு மதிப்பெண் வினா, ஐந்து மதிப்பெண் வினாலாம் அப்லோட் பண்ணுவோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள்லாம் கேட்குறாங்க. நம்ம சேனலில் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். முப்பது கேள்விகள் முடிஞ்சு. கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம் ஆல் வீடியோஸ். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மார்க், மொத்தம் பத்து மார்க்குக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கேள்வியும் நல்லா வாசித்து பாருங்கள். இதுக்கு ஆப்ஷன்லாம் கொடுக்க மாட்டாங்க கோடிட்ட இடங்களுக்கு. ஆன்சர் வினாவெல்லாம் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பார்த்துட்டு விடையை வந்து எழுதி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் Q B three sixty five.